போர்டிக்சன் சுங்கை சாலாக் தமிழ் பள்ளியின் நாற்பத்தெட்டாம் ஆண்டு பள்ளி விளையாட்டுப் போட்டியின் ஒட்டுமொத்த வெற்றி குழுவாக மஞ்சள் இல்லம் வாகை சூடியது. மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மட்டும் இல்லாமல் புறப்பாட நடவடிக்கைகளிலும் தங்களது தனித்திறனை வெளிக்கொணர வேண்டும் என்ற நோக்கில் இவ்விளையாட்டுப் போட்டி ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படுகிறது. எழுபது மீட்டர், நூறு மீட்டர், இருநூறு மீட்டர் நீரோட்டம், நான்கு இன்டு நூறு மீட்டர், நான்கு இன்டு இருநூறு மீட்டர் அஞ்சல் ஓட்டம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் போன்ற திடல் தட போட்டிகளும், குழு விளையாட்டுகள், முன்னாள் மாணவர்களுக்கான போட்டிகள், பெற்றோர்களுக்கான போட்டிகள் என பல போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளில் ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கெடுத்து தங்கள் திறமையை காட்டினர். முன்னதாக மாணவர்களின் அணிவகுப்பு நடைபெற்றது. செல்கோம், டிஜி மற்றும் ரெட் ஒன் என்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களை பிரதிபலிப்பது போல் உடையணிந்த அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கண்ணன் சுப்பிரமணியம் வரவேற்புரையுடன் பள்ளி தலைமையாசிரியர் சிவக்குமார் வெள்ளைசாமியின் திறப்புரையுடன் நாற்பத்தெட்டாம் ஆண்டு பள்ளி விளையாட்டுப் போட்டி தொடங்கியது. தலைமையாசிரியர் தமதுரையில் மாணவர்கள் புறப்பாட நடவடிக்கைகளில் சிறந்து விளங்க பெற்றோர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தங்கள் பிள்ளைகளை முறையாக பயிற்சிக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொண்ட அவர், இப்பள்ளி விளையாட்டுப் போட்டி சிறப்பாக நடந்தேற அயராத உழைப்பை வழங்கிய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினருக்கும் பள்ளி ஊழியர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் இப்பள்ளி விளையாட்டுப் போட்டி சிறப்பாக நடைபெற நன்கொடை வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களையும் நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.